நம்மளோட ஒரு நாள் அது முழுக்க முழுக்க நம்ம கண்ட்ரோல்ல இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. காலையில எந்திரிக்கிறதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நாம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்யறதுக்கான மன உறுதியை நம்ம மூளையில இருந்தே எப்படி உருவாக்குறது, அதோட அறிவியலை தான் இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க ஃபாலோ பண்ணி பார்க்க போறோம். வாங்க, நம்ம மூளைக்கான இந்த யூசர் மேனுவலை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளோட இந்த ஒரு நாள் பயணத்துல முதல்ல காலையில அலாரமோட போடுற சண்டையில ஆரம்பிச்சு, அப்புறம் நம்ம கவனத்தை எப்படி ஒரு வேலையில கொண்டு வரதுன்னு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் நம்மளை ஊக்குவிக்கிற டோபமைனை எப்படி கண்ட்ரோல் பண்றது, புதுசா எப்படி கத்துக்கிறது, நம்ம உடம்போட அறிவியலை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்து கடைசியா ஒரு நல்ல தூக்கத்தோட முடிக்க போறோம். இது ஒவ்வொன்றுக்கு பின்னாலையும் நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம். சரி வாங்க, முதல் சண்டைக்கே போயிடலாம். தினமும் காலையில நம்ம எல்லாரையும் தோற்கடிக்கிற அந்த ஒரு விஷயம், அலாரம் சத்தம். பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு தூங்கும்போது எழுந்திருக்கிறது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? இது வெறும் சோம்பேறித்தனம் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணமே இருக்கு. அதுக்கு பேரு தான் லிம்பிக் உராய்வு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளைக்குள்ள ஒரு சோம்பேறி நண்பன் இருக்கான். அவன் எப்போதுமே வேணாண்டா, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டே இருப்பான். இந்த எதிர்ப்புக்கு பேரு தான் லிம்பிக் உராய்வு.
இது நம்ம மூளைக்குள்ள தினமும் நடக்கிற ஒரு பட்டிமன்றம் மாதிரி. ஒரு பக்கம் நம்ம மூளையோட CEO, அதாவது நம்மளோட அறிவு, டேய் எழுந்துரு வேலை இருக்குன்னு சொல்லும். இன்னொரு பக்கம் நம்மளோட உணர்ச்சி பூர்வமான மூளை, ப்ளீஸ் இன்னும் 5 நிமிஷம்னு கெஞ்சும். இந்த சண்டையில அந்த CEO ஜெயிக்கிறது தான் உண்மையான மன உறுதி.
இந்த சோம்பேறி நண்பனை ஜெயிக்க ஒரு சூப்பரான டெக்னிக் இருக்கு. உங்களை நீங்களே வெளியே இருந்து மூணாவது ஆளா பாக்குற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அந்த சோம்பேறித்தனமா படுத்துட்டு இருக்கிற உடம்ப நீங்களே கையை பிடிச்சி இழுத்து எழுப்பி விடுற மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த உணர்வை நம்பாதீங்க, செயலை மட்டும் செய்யுங்க. அவ்வளவுதான்.
ஓகே, கஷ்டப்பட்டு எப்படியும் எழுந்தாச்சு. ஆனா அடுத்த சவால் உடனே காத்துட்டு இருக்கு. நமக்கு பிடிச்ச விஷயத்த ஈஸியா செஞ்சுடுவோம். ஆனா செய்யவே பிடிக்காத, ஆனா செஞ்சே ஆக வேண்டிய ஒரு வேலையில எப்படி நம்ம கவனத்தை கொண்டு வர்றது? அதுதான் அடுத்த கேள்வி.
நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது நேரம் போறதே தெரியாது இல்லையா? அதுக்கு காரணம் Dopamine. ஆனா ஒரு போர் அடிக்கிற ரிப்போர்ட்டை எழுதும்போது ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு யுகம் மாதிரி போகும். அந்த மாதிரி நேரத்துல தான் நமக்கு அட்ரெனலின் தேவைப்படுது.
இங்கதான் ஒரு வித்தியாசமான ஹேக் இருக்கு. அந்த போர் அடிக்கிற வேலைய விரும்ப முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா அதை முழுசா வெறுங்க. இந்த வேலையை நான் வெறுக்கிறேன், ஆனா இதை நான் ஜெயிச்சே தீருவேன்னு ஒரு சவாலா எடுத்துக்கோங்க. அந்த கோவமோ அந்த போராட்ட குணமுமே உங்களுக்கு தேவையான சக்தியை கொடுக்கும்.
சரி, நம்மள வேலை செய்ய வைக்கிற முக்கியமான ஒரு கெமிக்கல் தான் Dopamine. ஆனா பல சமயம் இந்த டோபமைனே நமக்கு எதிரா வேலை செய்யும். அதை எப்படி நமக்கு சாதகமா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணும்போது ஏன் நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது? ஏன்னா அடுத்த ஸ்க்ரோல்ல என்ன வரும்னு நமக்கு தெரியாது. அந்த நிச்சயமற்ற தன்மை தான் டோபமைனா உச்சத்துக்கு கொண்டு போகும். எப்பவாவது தான் பரிசு கிடைக்கும்னா நம்ம மூளை அதுக்காக இன்னும் தீவிரமா வேலை செய்யும். இதுதான் ஊக்கத்தோட ரகசியமே. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு சின்ன வெற்றிக்கும் உங்களை பாராட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா போக போக உங்க ஊக்கம் குறைஞ்சிடும். ஏன்னா பரிசு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அந்த சஸ்பென்ஸ் தான் மூளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதை நாமளே ஒரு விளையாட்டு மாதிரி விளையாடலாம். ஒரு இலக்கை செட் பண்ணிக்கோங்க. சில சமயம் அதை முடிச்சதுக்கு ஒரு சின்ன பரிசு கொடுங்க. ஆனா சில சமயம் எந்த பரிசும் இல்லாம அடுத்த வேலைக்கு போயிடுங்க. இப்படி நம்ம மூளைய குழப்பிக்கிட்டே இருந்தா அது எப்பவும் உத்வேகத்தோட இருக்கும். நம்ம நாள்ல கத்துக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கும். ஆனா கத்துக்கிறதுங்கிறது ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற மாதிரி தான். எவ்வளோ தீவிரமா ஒர்க் அவுட் பண்றோமோ அவ்வளோ முக்கியம் அதுக்கப்புறம் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கறது. ரெண்டும் சேர்ந்தாதான் உண்மையான மாற்றம் நடக்கும்.
யோசிச்சு பாருங்க, தீவிரமா ஒரு விஷயத்தை படிக்கும்போது நம்ம மூளை ஒரு ஹைலைட்டர் மாதிரி முக்கியமான பகுதிகளை மார்க் பண்ணி வைக்குது. ஆனா அந்த மார்க் பண்ணதெல்லாம் மூளையில பதியறது எப்போ தெரியுமா? நாம நல்லா தூங்கும்போது இல்லனா அமைதியா ஓய்வெடுக்கும் போதுதான். ஓய்வே இல்லாம படிச்சா மார்க் பண்ணதோட சரி, எதுவுமே பதியாது.
நம்ம வாழ்க்கை ஒரு சீசா விளையாட்டு மாதிரி தான். ஒரு பக்கம் முழுக்க வேலையிலே கவனம் செலுத்திட்டு இருந்தா இன்னொரு பக்கம் சரிஞ்சிடும். வேலையும் முக்கியம், ஓய்வும் முக்கியம். இந்த ரெண்டு பக்கமும் சமமா இருக்கும்போது தான் நம்மளால முழு திறமையோட செயல்பட முடியும். கத்துக்கிறத வேகப்படுத்த ஒரு சூப்பர் பவர்ஃபுல் டெக்னிக் இது. நீங்க தீவிரமா ஒரு மணி நேரம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நடுவுல திடீர்னு ஒரு 10 வினாடிக்கு எல்லாத்தையும் நிறுத்திட்டு சும்மா இருங்க, எதையும் யோசிக்காம. அந்த 10 வினாடி கேப்ல நீங்க படிச்சதெல்லாம் உங்க மூளைக்குள்ள பல மடங்கு வேகத்துல ரீப்ளே ஆகும். நம்ப முடியல இல்லையா? ஆனா இது அறிவியல்.
நம்ம உடம்போட உயிரியலை புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளால இன்னும் சிறப்பா செயல்பட முடியும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நம்ம எல்லாரும் தினமும் குடிக்கிற காஃபி. யோசிச்சு பாருங்க, உலகத்துல 10ல 9 பேர் தினமும் காஃபின்னு எடுத்துக்கிறாங்க. நீங்களும் அதுல ஒருத்தரா இருக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இரண்டரை கலந்த ஒரு விஷயத்த நம்ம சரியா புரிஞ்சு வச்சிருக்கோமா?
நம்ம எல்லாரும் காலையில காஃபி குடிச்சா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? தினமும் காஃபி குடிக்கிறவங்களுக்கு அந்த காஃபி உங்களை சுறுசுறுப்பா ஆக்கல, அது காஃபி இல்லாததால வர்ற சோர்வை மட்டும்தான் தடுக்குது. அதாவது நீங்க ஜெயிக்கிறதுக்காக போராடல, தோக்காம இருக்கிறதுக்காக போராடுறீங்க, அவ்வளவுதான். அப்போ காஃபி குடிக்கிறதே வேஸ்டா? இல்லவே இல்ல. காஃபியோட உண்மையான சக்தியை திரும்ப கொண்டு வர ஒரு வழி இருக்கு. அதுக்காக காஃபியை மொத்தமா நிறுத்த வேண்டியதில்ல. இந்த சிம்பிளான ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணா போதும், அதோட உண்மையான பலனை நீங்க உணரலாம். இப்போ நம்மளோட ஒரு நாள் பயணம் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கு. காலையில ஆரம்பிச்ச மன உறுதிக்கான தேடல் ராத்திரி தூக்கத்துல தான் முடியுது. ஏன்னா உண்மையான மன உறுதி அதிகமா வேலை செய்யறதுல இல்ல, சரியா ஓய்வெடுக்கிறதுல தான் இருக்கு.
நம்ம தூக்கத்தை சரி பண்ண காசு செலவில்லாத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழி இருக்கு. அது வேற எதுவும் இல்ல, வெறும் வெளிச்சம்தான். நாள்ல மூணே மூணு நேரத்துல நீங்க பாக்குற வெளிச்சத்தை சரி பண்ணா போதும், உங்க தூக்கமே ஆட்டோமேட்டிக்கா மாறிடும்.
இன்னைக்கு நம்ம பார்த்ததுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரியுது. மன உறுதியோட இருக்கிறவங்க அதிகமா உழைக்கிறவங்க இல்ல, புத்திசாலித்தனமா ஓய்வெடுக்கிறவங்க. இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, உங்க நாளை நீங்க வெறும் உழைக்கிறதுக்காக உருவாக்குறீங்களா, இல்ல அடுத்த நாள் புத்துணர்ச்சியோட எழும்புறதுக்காக உருவாக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க.